Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe wheat noodles தான் பண்ணியிருக்கேன். வீட்டில் கொஞ்சம் கோதுமை மாவு இருந்தாலே போதும், ஈஸியாகவும் குயிக்காகவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் அது. நூடுல்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒன்ஸ் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கட்டாயமாக மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிக்காருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் செய்யணும் மெத்தட் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ ½ kg சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலையும் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துக்கலாம், இல்லைனா பன்னீர், முட்டை அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்து செஞ்சுக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மேகியில் மிக்ஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இப்போ ஆயிலில் போட்டு நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கோதுமை மாவு நம்ம சப்பாத்தி பிசையிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப கனமாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி தான் நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம இடியப்பம் பிழினா அந்த குழாயில் போட்டு நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், கையில் எதுவுமே ஒட்டவே இல்லை, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சப்பாத்தி மாவு. இப்போ இடியப்பம் பண்ணால் பாத்திரத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டு கொடுத்துருவாங்க. அதில் கொஞ்சம் பெரிய ஹோலாக இருக்குன்னா பிளேட்டு இது கடியில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு பேனில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கின தண்ணியில் தான் நம்ம வந்து பிழிய போகிறோம் நூடுல்ஸை. இப்போ இதில் நல்லா ஃபில் ஆகிடுச்சு. கொதிக்கின தண்ணியில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம் இந்த கோதுமை மாவை. தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சம் ஹீட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ ஓரளவுக்கு நீளம் வந்ததுமே நம்ம கட் பண்ணி இன்னொரு பேட்சை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா கோதுமை மாவும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். பிழிஞ்சு எடுத்த மாவு வந்து ஒரு 2 மினிட்ஸு நல்லா கொதிக்கட்டும். இது கொதித்த பிறகு நம்ம இன்னொரு தண்ணிக்கு நம்ம மாற்ற போகிறோம். நார்மல் வாட்டரில் போட்டுக்கலாம், இல்லைனா ஐஸ் வாட்டர் இருந்தோன்னா இந்த மாதிரி வேக வச்ச நூடுல்ஸ் வந்து தண்ணியில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்து அப்படியே ஃபில்டர் பண்ணி இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் எல்லா நூடுல்ஸும். நம்மளோட கோதுமை நூடுல்ஸு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு ஃப்ரைங் பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதுமே 2 பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம், குடமிளகா, கேரட்டு உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூடிய குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸு நல்லா குக் ஆகட்டும். இப்போ சாஸஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் வந்து 1 ஸ்பூனு, சில்லி சாஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூனு, டொமேட்டோ கெச்சப் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 செகண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சாஸ் எல்லாமே வெஜிடபிளோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கணும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதோடு சேர்த்து இன்னொரு வாட்டி கூட மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுன்னா நம்மளோட wheat noodles ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான noodles செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.